அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மே 1ஆம் தேதி வந்துட்டு நம்ம வந்து கட்டணமில்லா சதுரங்க பயிற்சி பற்றி சொல்லியிருந்த ஒரு நாள் பயிற்சி, அதனை பற்றி அறிந்து கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்க. 9842610908 என்ற வாட்ஸ்அப் எனக்கு பதிவு செய்யுங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது சதுரங்க பயிற்சி. எல்லாரும் வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டோட ட்ரைனிங் அப்படின்னு நினச்சிட்டு அதற்காக கேட்குறீங்க. இல்லை, இது வந்து முற்றிலும் சதுரங்க பயிற்சி, ஒரு நாள் அடிப்படை பயிற்சி. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி நம்மளுக்கு நிஃப்டி ஃபியூச்சர் 22,770 வர்த்தகமாகுது. இப்போது நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் நம்மளுக்கு நேற்று எங்கே அப்படின்னு பார்த்தா 22,764. அப்போ 750க்கு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளுக்கு பார்த்தா ஒரு நேற்றைய ஹையிலிருந்து ஒரு 5 புள்ளிகள் கேப் அப் மாதிரி தெரியுது. ஆனால் இன்னும் சந்தை ஆரம்பமாக 2 மணி நேரம் இருக்கனால எது வேணாலும் நடக்கலாம். அப்போது இந்த ஓப்பன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கிருந்த வீக்லி இது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது நேற்றைய ஓப்பனில் இருந்தால் வீக்லி ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்றைக்கி ரேஞ்ச் ஓப்பனில் இருந்தால் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ இன்றைக்கி ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உள்ள தொலைவும் ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு ரொம்ப முக்கியம். இன்றைக்கியும் ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு குறைவாக அமைஞ்சதுன்னா ஹை அதிகமாக வரக்கும் கூட வாய்ப்பு இருக்கலாம். அப்படி வரணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பனுக்கும் ஹையுக்கும் ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான சதவிகிதம், அதாவது ரேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம், அது சமமாக வரக்கும் கூட வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா நேற்று வந்துட்டு ஒரு லோவிலிருந்து ஹை அப்படின்னு பார்த்தா நேற்று வந்து ஒரு 200 புள்ளிகள். அப்போ நேற்று வந்து 200 புள்ளிகள் ஏறி இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நம்மளுக்கு வந்து சந்தை ஒரு 100லேருந்து 150 புள்ளி வேணும். அப்போ open to high open to low எப்படி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதை விட மிக முக்கியம், நேற்று ஸ்ட்ராங்கல் இருந்திருக்கு அட்டவணையில், இன்றைக்கி ஸ்ட்ரேடல் வரக்கூடாது. இப்போ 22,600 கால் புட்டோ இல்லை 22,700 கால் புட்டோ இல்லை 22,600 புட்டு 22,700 கால் எப்படியாலும் அமையலாம். ஆனால் 22,600 கால் புட்டோ இல்லை 22,700 கால் புட்டோ வரக்கூடாது. வந்தால் சந்தையை வந்துட்டு ஒரு மூமெண்ட் இல்லாமல் நிப்பாட்டக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு உண்டு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேங்க் நிஃப்டியோட அட்டவணையை நம்ம பார்க்கணும்.
எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ 49,000 கால், 49,000 கால், 50,000 கால், 48,500 புட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு மல்டிபிள் ஹெஜ். இந்த மல்டிபிள் ஹெஜ்ஜில் 48,500 நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான சப்போர்ட். அப்போ 48,500 என்ன பண்ணியிருக்காங்க, 48,500 50,000 போட்டி போட்டிருக்காங்க. 48,500 49,000 போட்டி போட்டிருக்காங்க. 48,500 புட் 49,500 காலோட போட்டி போட்டிருக்காங்க. அப்போ 50,000 காலோட ஃபஸ்ட்டு 49,500 காலோட போட்டி போட்டால் 49,000. 49,500 போட்டங்காட்டி தான் 49,000னா நம்மளுக்கு 48,750. 50,000 போட்டி போடும்போது 49,250. அப்போ இது எல்லாமே மிட் பாயிண்ட்டாக அமையுது. அப்போ இதில் மிக முக்கியம் 49,250 மிக முக்கியமானது. இதுலேயும் 49,000 to 49,250 ரொம்ப குரூஷியல். இது வந்துட்டு இந்த இடம் மிக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி அட்டவணை 49,500 கால் புட் வரக்கூடாது. வந்தால் சந்தை அதற்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் ஆகிடும். 49,000 புட் 49,500 கால் அப்படி வந்தாலும் ஸ்ட்ராங்கலாக மாறிடும். இன்றைக்கி இதே மாதிரி மல்டிபிள் ஹெஜ் இருந்து மார்க்கெட் பாசிட்டிவாக இருந்தால் மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதே மாதிரி மல்டிபிள் ஹெஜ் கொடுத்து நெகட்டிவ் பண்ணாங்கன்னா மார்க்கெட்டுக்கு 49,000 49,250 ஒரு நல்ல சப்போர்ட்டாக அமையக்கூடும். இப்போது நம்மளுக்கு வந்துட்டு வீக்லி ஃப்யூச்சர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு எந்த ஸ்ட்ரைக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 49,500 நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா 49,000 கால் புட்டில் யாருடைய விலை அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். புட்டோட விலை அதிகமாக இருக்குது, அதனால் வந்துட்டு மைனஸ் பண்ணணும். எதை மைனஸ் பண்ணணும்னா இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை. அப்போ இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் 22 புள்ளிகள். அப்போ 22 புள்ளிகளை கழிச்சா 49,478. அப்போ இது சரியாக வருகிறதா அப்படின்ட்டு நம்ம அடுத்தது 49,400 வச்சு பார்க்கலாம். 49,400 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு 78 புள்ளிகள் அதிகமாக இருக்குது. அப்போது ப்ளஸ் தான் பண்ணணும். அப்போ 49,478. அப்போது இது எவ்வளோ சரியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இல்லை இன்னும் நம்ம முயற்சி பண்ணோம்னா 49,300 மாற்றி பாருங்க. 49,300 கால் புட்டில் காலோட விலை அதிகமாக இருக்குது, அதனால ப்ளஸ் பண்ணணும். அப்போ 49,300ஓட எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் இதில் 93, இதில் 86.
179. அப்போது 49,479. அப்போது ஃப்யூச்சரோட விலையை நம்ம வந்துட்டு சேம் ஸ்ட்ரைக், ஒரே ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸோட டிஃப்ரெண்ட் வந்துடணும். அந்த டிஃப்ரெண்ட் பாசிட்டிவாக இருந்ததுன்னா, அதாவது கால் ஆப்ஷன் வந்துட்டு அதிகமான விலையாக இருந்ததுன்னா ப்ளஸ் பண்ணணும், புட் ஆப்ஷன் அதிகமான விலையாக இருந்ததுன்னா மைனஸ் பண்ணணும். எதோடனா ஸ்ட்ரைக்கோட. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீக்லி ஃபியூச்சரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆப்ஷன் செயின் போனோம்னா நமக்கு இம்ப்ளைடு வாலிட்டி பற்றி தெரிஞ்சுக்கலாம். இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக தான் இருக்குது, புட் சைடு குறைவாக இருக்குது. அப்போ கால் சைடு அதிகமாக இருக்குன்னா டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ இதற்கு மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கணும், ஓப்பனுக்கு மேலே இருந்து எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் அதற்கு தன்மை வேறு. அப்படி இல்லாத பட்சத்தில் இதோட ப்ரீமியத்தை கரைக்கிறதுக்குண்டான மூமெண்டமாக பண்ணிவிடுவாங்க. இதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.